இந்தாடி பாலு ஆறிட போகுது குடிமா என்னமா இது இப்படி வேஸ்ட் பண்ற இது வேஸ்ட் பண்றனா அப்பா இது என்னன்னே தரலப்பா பால் மாதிரி இல்லப்பா ஒரு மாதிரி இருக்குப்பா அர்ச்சனா இது கோட் மில்க்கு கோட் மில்க்கா அதுக்குமா எனக்கு

உனக்கு ஓம் பிரச்சனை குடிச்சு தொலையுற கன்றாவியால இருக்கு எடுக்காம குடி வாயை உம் மா இதுல பீச்ல பீச் கொண்டு வா அர்ச்சனா உம் என்னம்மா இவ்ளோ சாப்பிடுற கொஞ்சமா சாப்பிடலாம் என்னப்பா

அர்ச்சனா உனக்கு மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சுட்டி இப்படி ராத்திரி பூரா டிவி பாத்துட்டு கண்ணை சுத்தி கருவலைய வந்து அழகு போயிருண்டி அப்புறம் எப்படி மாப்பிள்ள கிடைக்கும் நம்ம எல்லாம் மிடில் கிளாஸ் இடி நம்ம கிட்ட சொத்து பத்தா இருக்கு தயவு செஞ்சு புரிச்சுக்கடி ஐயோ சரி சரி புலம்பி தொலை அதை போய் தொலைற வெள்ளரி பிஞ்ச வெட்டி வச்சிருக்கேன் கண்ணுல வச்சுட்டு தூங்குடி சரி

அந்த காசை வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கோம் அதனால வாரத்துல ரெண்டு நாள் ஷட் டவுன் எப்படி டார்ச்சர் கல்யாணம் பண்றவங்களும்